ஹாய் மக்களே, இரவு வணக்கம். வாருங்கள், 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 பேசுவோம். நாளைக்கு வந்து தைப்பூசம். இன்றைக்கி எல்லாரும் வீடெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக பண்ணுங்க. நாளைக்கு வந்து நானும் தான் விரதம். எல்லாரும் விரதம் இருந்து, விரதம் இருக்க முடியாதவங்க நாளைக்கு முருகரை நினச்சி கும்பிட்டா கூட போதும். அந்த மாதிரி கும்பிடுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இன்னைக்கு வந்து 1 லட்சம் நகை விலை வந்து, வெள்ளி வந்து 1 லட்சம் குறைஞ்சிருக்கு. இப்போ 3,20,000 ரூபாய் வந்திருக்கு. பார்ப்போம் நாளைக்கு ஏதாச்சும் இன்னும் குறையுதான்ட்டு. கண்டிப்பாக. எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய் முத்தண்ணா, வணக்கம், வணக்கம் முத்தண்ணா. வியாபாரம்லாம் எப்படி போகுது? வியாபாரம் எப்படி போய் கொண்டிருக்கிறது? பரவாயில்லையா? ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. ஏம்மா, என்ன சமையல் வேலையா? ஆமாடி செல்லக்குட்டி, என் பட்டுக்குட்டி, என் அழகு பட்டு. டீ வைக்கிறேன் டி, டீ வைக்கிறேன், டீ வைக்கிறேன் செல்லக்குட்டி. முதலாளி அம்மா, முத்தண்ணா, இரவு வணக்கம். வாங்க வாங்க. அது என்ன முதலாளி அம்மா முத்தண்ணா? அக்ஷய் எங்க போனா? அக்ஷய்க்கு சேர்த்து சொல்ல மாட்டியா? அக்ஷய்க்கு நானும் இருக்கேன். இங்க ஒரு பையன் இருக்கிறான், அதையும் கொஞ்சம் பாரு தயவு செய்து. வணக்கம். இந்த புள்ள அத சொல்றதுக்கே கஷ்டப்படுது. ஏம்மா, அந்த பையனையும் கொஞ்சம் திரும்பி பாருமா சாமி.
நாளைக்கு தைப்பூசம் நல்லாளில் அனைவரையும் நல்ல தொழில் அமையணும் முத்தண்ணாவுக்கு. அக்ஷய் வந்து நல்லபடியா போயிட்டு வரணும். அம்முக்குட்டி வந்து நல்லபடியா படிச்சு முடிச்சிட்டு நல்ல கவர்மெண்ட் வேலை போகணும். நான் எல்லாத்துக்கும் வேண்டிக்குவேன். இன்னைக்கு இரவு எங்க பையன் வருவான், நடிப்பாங்க. ஓ, அப்படி சொல்றியா அக்ஷய்? அது தெரியலையேம்மா அக்ஷய. அந்த பிள்ளை பார்த்தா நடிக்கிற மாதிரியே தெரியுது அக்ஷய். நடிக்க நான் என்ன நடிகையா? அவ அழகுக்கு நடிகை ஆகிற கூட நடிகை ஆகலாம், நடிகையா கூட ஆகலாம், தப்பில்ல. ஆனா அவ படிக்கிற பிள்ளை இல்லையா? ஓகே, நடியுங்கள், என்னமோ ஒண்ணு பண்ணுங்கள். எல்லாரும் ஒரு லைக்கு போடுங்க மக்களே, எல்லாரும் ஒரு லைக்கு போடுங்க. தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, தொட்டவுடன் நெஞ்சில் தில்லானா, அள்ளி அள்ளி கொடுத்த. அதுக்கு மேல எனக்கு தெரியாது, நடிகைத்தான். ஏன் அக்ஷய் அப்படி சொல்ற? நிஜமாவே சினிமா ஸ்டார் ஆகிறதுக்கு அவளுக்கு வாய்ப்பு இருக்குதுப்பா, வாய்ப்பு இருக்கு. கேக்குறவன் கேனியா இருந்தா KR Vijaya காதுல பூ சுத்துவான், சுத்துவானாம். வாவ், இது ஒரு பெரிய ட்ரெண்டிங்கா இருக்குதே. இது ஒரு பெரிய விஷயமா தெரியுது எனக்கு. முத்தண்ணா, என்ன அம்மாதியா இருக்கீங்க? தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா. வாய்ப்பு இருக்குதா? என்ன வாய்ப்பு? தொட்டவுடன் நெஞ்சில் தில்லானா, தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, தொட்டவுடன் நெஞ்சில் தில்லானா, அள்ளி அள்ளி கொடுத்தா போதும். ஆஹா. அக்ஷய், நீங்க எங்க போகணும்னு சொல்லுங்க, நான் கூட்டிட்டு போறேன். வாங்க, ஜீ தமிழுக்கு போலாம், நீ நானும் போலாமா?
போலாமா? என்ன செய்றீங்க அக்கா? நான் டீ வைக்கிறேன், டீ வைக்கிறேன். தொட்டு தொட்டு பேசும் சுல்தான். Cauliflower. Hi hi hi. தைப்பூச நல்வாழ்த்துக்கள் மிக்க தேங்க்யூங்க, thank you thank you. ரொம்ப சந்தோஷம். எம்மாடி, 4 நாளைக்கு முன்னாடி உள்ளது. அக்ஷய் இல்ல, புதுசு புதுசு. ஏய் அக்ஷய், நான் புதுசா போட்டேன் வாங்கி, நீ வேற ஏப்பா. நான் இப்பதான் அது 1 மணி நேரத்துக்கு முன்னே ரெடி பண்ணேன்பா. ஐயோ இல்ல தங்கம், நான் போய் அப்படி சாப்பிடுவேனா செல்லம்? ஐயோ நீங்க வேற போங்க செல்லம். நான் புதுசா பண்ணதுங்க அக்ஷய். நான் அந்த மாதிரிலாம் சாப்பிடுற ஆளே கிடையாதுங்க. உனக்கே சொல்லுவேன், பரோட்டா சாப்பிடாத, அது சாப்பிடாதுன்னு. அப்படியா? ஆ, என்ன நீ இப்படி சொல்லிட்டு அக்காவ? ஹாய் ஹாய், அனைவரும் மெம்பர்ஷிப் இருக்கு, ஜாயின் பண்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க மக்களே. ஹாய் கார்த்தி. இந்த கார்த்தி ஒரு மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ண பண்ண மாட்டேன்றாங்க. அக்ஷய், ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, நான் கட் பண்ணிட்டு முக்கியமான ஃபோன் நான் பேசிட்டு நான் கூப்பிடுறேன்.